Welcome to P G T R B English class. நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் ஆர்சைட், பேலமன் அப்படின்ற ஒவ்வொரு கேரக்டர்ஸை பற்றியும் அவங்களோட மெயினான ரோல் அண்ட் அவங்களோட ஸ்டோரியில் என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ இப்போ இருக்க கண்டினியூஷன் ஆஃப் the character வந்து Emily, the sister of Hippolyta. She is a pawn within the struggle between Arcite and Palamon, both who have fallen in love with her. Emily வந்து sister of Hippolyta and she is a pawn. So she is the main woman in the courtyard. So main woman in the courtyardனா ஒரு princess மாதிரி அவங்கள வந்து கன்சிடர் பண்ணணும். And with the struggle between Arcite and Palamon. So Arcite and Palamon ரெண்டு பேருமே வந்து எமிலி மேலே லவ்வாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் அவங்க மேரேஜ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ரெண்டு பேருமே இவங்க மேலே லவ்வாக தான் இருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேரில் யார் இவங்க கூட வந்து சர்வை பண்ண போகிறாங்கன்றது தான் இந்த ஸ்டோரியில் வந்து ஃபைனலாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் எமிலி வந்து ஒரு மெயினான character. Both who have fallen in love with her. So both ஆர்சைட்டும் பாலமன் ரெண்டு பேருமே வந்து யார் மேலே லவ்வாக இருப்பாங்கன்னா எமிலி மேலே. Although she wishes to remain chaste in honor of the goddess Diana. So இவன் வந்து எப்போவுமே வந்து காடஸ் டயானா கிட்ட தான் வந்து ப்ரேயர் பண்ணுவா. ஆர்சைட் வந்து மார்ஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணுவார். வீனஸ் கிட்ட யார் ப்ரேயர் பண்ணுவாங்கன்னா பாலமன். வீனஸ் வந்து யாருன்னா காடஸ் ஆஃப் லவ். வீனஸ் வந்து காடஸ் ஆஃப் லவ். ஸோ இவர் வந்து லவ் பண்ணது மாதிரியே சேம் வந்து அவர் ப்ரேயர் பண்ண காடஸ் மூலமாக வந்து அவங்களோட லவ் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆகிடும். ஸோ இங்கே எமிலி வந்து யார்கிட்ட ப்ரேயர் பண்ணுறாங்கன்னா காடஸ் ஆஃப் டயானா கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. She accept that she must marry one of the two knights. So இவங்க வந்து இங்கே என்ன அக்ரி பண்ணுறாங்கன்னா யாராவது ஒருத்தர்கிட்ட வந்து அவங்க வந்து அவங்களோட மேரேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகணும். ஸோ அந்த மேரேஜ் ஐதர் ஆர்சைட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பாலமனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் அவங்க ப்ரேயர் பண்ணுறாங்க. Theseus, the king of Athens. So Athens நாட்டோட ஒரு ராஜா இருப்பாங்கல்ல, ஸோ அவர் தான் வந்து Theseus. He wages war upon Thebes in response to the injustice of the Theban king. So Theban king கூட வந்து இங்கே ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருக்குது. ஸோ இன்ஜஸ்டிஸ்க்காக வந்து இவங்க வந்து ஃபைட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. And imprisons Arcite and Palamon. So இங்கே தீபன் நாட்டில் இருக்கவங்க தான் ஆர்சைட் அண்ட் பாலமன். இவங்க ரெண்டு பேரையும் இம்ப்ரிசன் பண்ணுறது யாருன்னா இங்கே இருக்க தெசியஸ் தான் வந்து என்ன பண்ணுவார்னா அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து போட்டுருவாரு. He sets the rules and regulations of their duel for Emily. So இங்கே எமிலிக்காக வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து கொண்டு வராரு. ஸோ இந்த வாரில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அவரை அவங்கள மேரேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இவர் இங்கே ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. ஸோ அதுதான் கிங்கோட ரோலாக இங்கே வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. Hippolyta Hippolyta the queen of Scythia, she is the husband of Theseus.
king of Athens and the sister of Emily. So Hippolyta character வந்து she is the queen of Scythia and இந்த விமன் வந்து King Theseus as well as king of Athens and the sister of எமிலின்ற ரோலை வந்து இவங்க வந்து கொடுத்துருக்காங்க. So wife of Theseus as well as and king of ஏத்தன்ஸ்ன்னு represent பண்ணியிருக்காங்க, as well as sister of எமிலின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Pirithous, a prince and childhood friend of Theseus. So இங்கே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஆஃப் தெசியஸ் யாருன்னா Pirithous. He intervenes to have Arcite released from prison. So இவர் தான் வந்து பிரித்தியஸ் தான் வந்து யாரை ரிலீஸ் பண்ணுவார்னா ஆர்சைட்டை வந்து பிரிசன்லேருந்து ரிலீஸ் பண்ணுவார். On the condition that he never return to Athens. So ஒரே ஒரு கண்டிஷன் கொடுத்துருவாரு, நீ வந்து திருப்பி ஏத்தன்ஸ்க்கு வந்து வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு. Lycurgus, the king of Thrace, he fights with Palamon during his duel with Arcite. So Lycurgus வந்து ஒரு பர்சன், அந்த வார் ரெண்டு பேருக்கும் கொடுத்த டாஸ்கில் வந்து இவரும் ஒரு ஆப்போனண்ட்டாக இருப்பார். ஸோ இந்த ஆப்போனண்ட் வந்து அங்கே டிஃபீட் ஆவார். யார் மூலமானா ஆர்சைட் மூலமாக வந்து டிஃபீட் ஆவார். So he fights with Palamon during his duel with Arcite. So Palamon கூடயும் ஆர்சைட் கூடயும் வந்து ஜாயின் பண்ணி ஃபைட் பண்ணுறதுல யார் கூட இவர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பாருன்னா பேலமன் கூட வந்து ஜாயின் பண்ணியிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணுறதுல வந்து இவர் யார் கூட பேலமன் கூட ஜாயின் பண்ணியிருப்பார், ஆர்சைட் கூட ஜாயின் பண்ணிப்பாருன்னா ஆர்சைட் கூட வந்து ஜாயின் பண்ணி பேலமனை டிஃபீட் பண்ணியிருப்பார். Emetreus, the king of India, he fights with Arcite during his duel with Palamon. So இங்கே பேலமன் கூட வந்து ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆர்சைட்டு கூட வந்து ஒரு பர்சன் இருந்தார்ல, அதே மாதிரி இங்கே பேலமன் கூடயும் வந்து ஒரு பர்சன் இருப்பார். அவர் தான் வந்து எமிட்ரியஸ். இவர் வந்து இந்தியாவிலேருந்து வந்தவர். John, an oafish carpenter, he is an older man who marries the much younger Alison. So இங்கே வந்து இந்த ஸ்டோரி நீங்கள் ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் கிளாஸில் வந்து பார்த்துருப்பீங்க. So this person is a carpenter. யார் வந்து ஓஃபிஷ் வந்து ஒரு கார்பெண்டர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அவர் ரொம்ப ஓல்டான பர்சன். இந்த பர்சனுக்கு வந்து ஒரு யங் ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்க நேம் வந்து Alison. He foolishly believes Nicholas prediction that a second great flood is coming. So Nicholas வந்து இங்கே ஒரு வந்து பெரிய பொய்யை வந்து கிரியேட் பண்ணியிருப்பாரு. அப்படின்னா நோவாவோட காலத்தில் வந்து ஒரு பெரிய வந்து பேரழிவு வந்தது, அதே மாதிரி வந்து பெரிய ஒரு ஃப்ளட் வரப்போகுது. ஸோ உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும்னா நீங்கள் மேலே ரூஃப் கிட்டே இருந்து வந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிடுவாருன்னா ஒரு பெரிய ஸ்டோரி வந்து கிரியேட் பண்ணியிருப்பார். அதையும் வந்து அவர் ரொம்பவே நம்பியிருப்பார். யாருன்னா அந்த carpenter. And hides in kneading bucket on his roof in preparation for it. So அந்த ஃப்ளட்டுக்கு ரெடியாக இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா காத்துட்டு இருப்பார். எங்கே ஹைட் ஆயிருப்பாருன்னா ஒரு பக்கெட் பின்னாடி வந்து அவர் வந்து ஹைட் ஆகி வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா காத்துட்டு இருப்பார். Alison, the crafty wife of John. So John அந்த கார்பெண்டர் பார்த்தீங்கல்ல, ஸோ அந்த பர்சனோட ஒய்ஃப் தான் வந்து Alison. So she is the wife of John the carpenter. Alison is much younger than her husband. So ரொம்பவே வந்து யங்கரான பர்சன் தான் ஆலிசன் அவங்க ஹஸ்பண்டை விட கம்பேர் பண்ணும்போது. She has an affair with Nicholas. So இவங்களுக்கு வந்து ஒரு அஃபேர் வந்து யார் மேலே வருதுன்னா நிக்கலஸ் மேலே வருது. A boarder who stays with her and her husband.
ஸோ இந்த பர்சன் வந்து யார் கூட ஸ்டே பண்ணியிருப்பாருன்னா நிக்கலஸ் வந்து ஆல்ரெடி இந்த கார்பெண்டர் கூடயும் அவங்க ஒய்ஃப் கூடயும் தான் அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அது மூலமாக அவங்க கிரியேட் பண்ணுற ஸ்டோரியை வந்து கார்பெண்டரும் பிலீவ் பண்ணிவிட்டு அவங்க ஒய்ஃபும் அவங்க மேலே அட்மையர் ஆகி அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க அவங்க சொல்கிற கதையை கேட்டு நம்பிட்டு அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. Nicholas and Oxford student. Nicholas வந்து ஒரு Oxford student who boards with John and Alison. So Alison கூடயும் ஜான் கூடயும் ஸ்டே பண்ண ஒரு பர்சன் வந்து நிக்கலஸ்ன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. Nicholas claims to study astronomy. So இவர் வந்து அஸ்ட்ரானமி வந்து தெரிஞ்ச ஒரு பர்சன். ஸோ இவர் வந்து ஆல்ரெடி ஆக்ஸ்ஃபோர்ட் ஸ்டூடெண்ட்ன்றதால இவர் வந்து எது பேஸ் பண்ணி படிச்சிருக்காருன்னா அஸ்ட்ரானமி ரிலேட் பண்ணி படிச்சிருக்காரு. He comes up with the fantastic fabula. So ஒரு ஒரு கிரேட் ஸ்டோரியை சொன்ன மாதிரி முன்னாடி நடந்த ஒரு ஃபேப்லஸ் ஸ்டோரியை வந்து இங்கே சொல்லியிருப்பார். யார்? நிக்கலஸ். யாரை நம்ப வைக்கிறதுக்காக? கார்பெண்டரை வந்து நம்ப வைக்கிறதுக்காக. கார்பெண்டர் நேம் வந்து ஜான். ஸோ அந்த பர்சனை ஏமாத்தினா தான் யார் கூட அவங்க போக முடியும், ஆலிசன் கூட வந்து இருக்க முடியும். ஸோ அதனால ஒரு கிளவரான ஸ்டோரியை வந்து ப்ரீவியஸாக நடந்த இன்சிடெண்ட்டை வச்சு அவர் என்ன பண்ணுவார்னா சொல்லுவார். அது வந்து நோவாஸ் ஆர்க் ஸ்டோரியை தான் சொல்லுவார். Trick which makes up most of the plot of the tale. So அந்த ட்ரிக்கு வந்து அவர் எது பேஸ் பண்ணி சொல்லுவாருன்னா, ஸோ நோவாஸ் ஆர்க் வந்து எப்படி கிரியேட் பண்ணாங்க, ஸோ அதில் எத்தனை ஃபேமிலி மெம்பர்ஸ் இருந்தாங்க, ஸோ எவ்வளோ பேர் வந்து அதில் வந்து பாதுகாப்பாக வந்து வெளியில் வந்தாங்க, ஸோ அந்த ஃப்ளட்லேருந்து எப்படி எஸ்கேப் ஆனாங்கன்னு பேஸ் பண்ணது தான் ஸ்டோரி. ஸோ அந்த ஸ்டோரியை ரிலேட் பண்ணி அதே மாதிரி ஒரு பெரிய ஃப்ளட் வரும்னு சொல்லிட்டு யாரை நம்ப வச்சிருப்பாருன்னா இங்கே வந்து ஜான் த கார்பெண்டரை வந்து நம்ப வச்சிருப்பாரு. Absalom, a delicate courtly lover who pursues Alison. He is a skilled musician and an unabashed romantic. So இங்கே அப்சலோன்ற கேரக்டர் வந்து பர்ஃபெக்ட் ரொமான்டிக் பர்சன்னு சொல்லலாம். ஒரு ஹீரோயிக் லுக் பர்ஃபெக்டாக கொடுக்குற பர்சன் வந்து அப்சலோன். ஸோ அப்சலோனை யாருக்கு பார்த்தாலுமே ஈஸியாக வந்து அவங்க மேலே அட்ராக்ட் ஆகிடுவாங்க. அவனுமே வந்து யார் மேலே வந்து ஆசைப்பட்டிருப்பான்னா ஆலிசன் மேலே வந்து ஆசைப்பட்டிருப்பான். ஸோ இங்கே வந்து இவன் வந்து மியூசிஷியன் வேறு. ஸோ இவர் வந்து அழகாக வந்து பாட்டு பாடி வந்து ஈஸியாக வந்து அவங்கள வந்து கவர் பண்ணிடுற ஒரு பர்சன். ஸோ அவரை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா கர்ட்லி லவ்வர்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுறாங்க. He suffers humiliation at the hands of Alison but gets revenge on Nicholas. So இங்கே என்னன்னா ஆல்ரெடி இவர் பாட்டு பாடுறதுல வந்து யார் வந்து ரொம்பவே அட்ராக்ட் ஆகி என்ன பண்ணுவாங்கன்னா ஆலிசன் வந்து அவங்க கூட வந்து கனெக்ட் ஆகி இருக்கிற டைமில் என்ன ஆகும்னா இங்கே ரிவெஞ்ச் எடுத்த மாதிரி யார் வருவா, ஆல்ரெடி நிக்கலஸ் வந்து ஆலிசன் மேலே லவ்வாக இருக்கனால அவன் வந்து இங்கே ரிவெஞ்ச் எடுக்க பார்க்கறது மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. Simpkin, a vulgar, dishonest and foolish miller. So இந்த மில்லரோட ரோல் வந்து எப்படின்னா இவரோட கேரக்டரே எப்படி சொல்கிறாங்கன்னா ஒரு வல்கரிக் பர்சன்னு சொல்கிறாங்க, ஒரு டிஸ்ஹானஸ்ட் பர்சன், நம்பிக்கை இல்லாத பர்சன், ஆஸ் வெல் அஸ் ஒரு ஃபூலிஷ் மில்லர்னு சொல்கிறாங்க. Simpkin repeatedly cheats his customers out of grain. So out of grain வந்து இவர் எல்லாரையுமே வந்து ஏமாத்துற ஒரு பர்சன். கஸ்டமர்ஸ் வந்து கரெக்டான ப்ராடக்ட்ஸை கொடுக்காம ஸோ அவர் எல்லாத்தையுமே வந்து ஏமாத்துறவருன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ப்ராஃபிட்டை வந்து எதிர்பார்த்து அழகாக ஒருத்தங்களை ஏமாற்றிட்டு அந்த ஏமாத்துறது மூலமாக வந்து அந்த கிரெயின்ஸ் எல்லாம் இவங்க எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு ஸோ அவங்கள இன்னும் வந்து சீட் பண்ணிட்டு வாழணும்னு ஆசைப்படுற ஒரு பர்சன் தான் வந்து Simpkin. He receives his comeuppance When two Cambridge students that he has cheated seduce his wife and daughter, then steal their grain back from him. So இங்கே என்ன ஆகுதுன்னா இதே மாதிரி தான் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க. ஸோ அவங்களையும் இதே மாதிரி தான் சீட் பண்ணி ஏமாத்திடுவார். ஸோ அவங்க அப்படி ஏமாற்றும் போது அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட ஒய்ஃபையும் அவரோட டாட்டரையும் வந்து செடியூஸ் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அது மூலமாக வந்து அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த கிரெயினை வந்து திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து அந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸும் எஸ்கேப் ஆவாங்க. ஸோ இது மூலமாக அதுதான் ஒருத்தருக்கு வந்து திருப்பி திருப்பி அவங்க பண்ணுற தப்புகள் மூலமாக திருப்பி அவங்களுக்கு பிரச்சனை அதிகரிக்கணுன்றது வந்து அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு அவங்க பாவம் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஓகே நமக்கு வந்து ப்ராஃபிட் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தான் யோசிப்பாங்களே தவிர ஃப்யூச்சரில் வர அதோட கர்மாவை வந்து ரியலைஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணும்போது மட்டும்தான் ரியலைஸ் பண்ணிவிட்டு அவங்க நல்லவங்களாக மாற பார்க்குறாங்க. ஸோ இவரோட ரோலும் இங்கே சிம்கின் வந்து ஒரு பர்சன் வந்து he is a vulgar person as well as dishonest man as well as foolish man சொல்லிட்டு ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. And Ellen, a Cambridge student who seduces the miller's daughter. So already மில்லரோட டாட்டரை வந்து daughter as well as his ஒய்ஃபை வந்து செடியூஸ் பண்ண பார்த்த ரெண்டு கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தோம். அந்த கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட்டில் ஒருத்தர் தான் Ellen, a Cambridge student who seduces the miller's daughter Molly when he and John stay at the miller's house. So John and Ellen ரெண்டு பேருமே வந்து அங்கே ஸ்டே பண்ணுவாங்க. ஸ்டே பண்ணும்போது வந்து மாலி கிட்ட தப்பாக நடந்துக்க பார்க்குறது வந்து எலன் தான். அண்ட் ஜான் டூ இங்கே வந்து ஏன் ரெப்ரசென்ட் பண்ணுறாங்கன்னா ஜான் த கார்பெண்டர் அங்கே இருந்தார்ல ஆலிசனோட ஹஸ்பண்ட். ஸோ அவருக்கும் இவருக்கும் டிஃப்ரென்ஸ் காமிக்கிறதுக்காக தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஜான் இந்த ஜான் வந்து எ கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட். இவர் வந்து who seduces the miller's wife when he and Ellen stay at the miller's house. So இவர் வந்து யாரை செடியூஸ் பண்ண பார்ப்பாருன்னா மில்லரோட ஒய்ஃபை வந்து செடியூஸ் பண்ண பார்ப்பார். And Molly, the daughter of the miller, she is a somewhat unattractive young woman. Yet Ellen nevertheless seduces her when the two students stay at the miller's home. So இங்கே வந்து இந்த ரெண்டு கேம்பிரிட்ஜ் ஸ்டூடெண்ட்டுமே மில்லரோட வீட்டில் வந்து தங்கி இருக்கும்போது மாலியை செடியூஸ் பண்ணுவாங்க, even though she is unattractive. So அவங்கள எப்படி ரெப்ரசென்ட் பண்ணுறாங்கன்னா அன்அட்ராக்டிவ் யங் உமன் சொல்கிறாங்க. ஸோ பரவாயில்ல, என்னதான் எப்படி வேணாலும் இருந்தாலும் அவங்க அலன் என்ன பண்ணுறாருன்னா அவரை அவங்கள செடியூஸ் பண்ண பார்க்குறாரு. Constance, the daughter of the Roman emperor, she is given to be married to the Sultan of Syria after he agrees to convert to Christianity. So இங்கே இருக்க இந்த கான்ஸ்டன்ஸ் யாரை பற்றி பார்க்குறோன்னா the daughter of the Roman எம்பரரை பற்றி பார்க்குறோம். She is given to be married to Sultan of Syria. So Sultan of Syria வந்து அவர் கிறிஸ்டியானிட்டியில் கன்வெர்ட் ஆனால் மட்டும்தான் இவங்க வந்து அவங்கள மேரேஜ் பண்ண முடியுன்ற சுச்சுவேஷன் மாதிரி கிரியேட் ஆகுது. இந்த கான்ஸ்டன்ஸ் யாருன்னா ரோமன் எம்பரரோட டாட்டர். இவங்க வந்து யாரை லவ் பண்ணுறாங்கன்னா சுல்தான் ஆஃப் சீரியாவை லவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க மேரேஜ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்கள கிறிஸ்டியானிட்டியில் வந்து கன்வெர்ட் பண்ண பார்க்குறாங்க. After he agrees to convert to Christianity. So அவங்க ரெண்டு பேருக்கும் எப்போ மேரேஜ் ஆகுதுன்னா அவங்க கிறிஸ்டியானிட்டிக்கு மாறின பிறகு தான், சுல்தான் வந்து கிறிஸ்டியனாக மாறினதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த கான்ஸ்டன்ஸ் வந்து அவங்கள வந்து மேரேஜ் பண்ணுறாங்க. But when his mother opposes this, She narrowly escapes an assassination attempt and ends up in England where she marries King Allah. So இங்கே என்ன ஆகுதுன்னா, இந்த கான்ஸ்டன்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ சுல்தானோட அம்மா வந்து இதுக்கு அப்போஸ் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, இவங்க கான்ஸ்டன்ஸ் இங்கேருந்து எஸ்கேப் ஆகி எங்கே போவாங்கன்னா இங்கிலாந்துக்கு போய் ரீச் ஆவாங்க. அங்கே இங்கிலாந்துக்கு ரீச் ஆன உடனே அங்கே கிங் அலாவை வந்து மீட் பண்ணிவிட்டு அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிடுவாங்க. After escaping treachery once more, Constance is sent back to Rome. So இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கேருந்து எஸ்கேப் ஆன உடனே, ஸோ இங்கிலாந்தில் அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் ஆன உடனே இவங்க அங்கேருந்து திருப்பி எஸ்கேப் ஆவாங்க. ஸோ ஆஃப்டர் அவங்க அங்கேருந்து எஸ்கேப் ஆன உடனே, after escaping treachery once more, Constance is sent back to Rome. So இவங்க இந்த கான்ஸ்டன்ஸ் வந்து திருப்பி அங்கேருந்து எஸ்கேப் ஆன உடனே அவங்க எங்கே போவாங்கன்னா ரோமுக்கே வந்து போயிடுவாங்க திருப்பி. She is devoted Christian whose faith aids her throughout all of her travails. So இவங்க வந்து ஒரு டிவோட்டட் கிறிஸ்டியன், ஒரு பர்ஃபெக்ட் கிறிஸ்டியனாக வந்து சர்வை பண்ண ஆசைப்பட்ட ஒரு விமன். ஸோ அவங்க வந்து ஃபைனலாக அதே மாதிரியே வந்து ரோமில் அவங்க வந்து வாழ்ந்துருவாங்க. The Sultan, the king of Syria, he agrees to convert to Christianity to marry Constance. So இந்த சுல்தான் வந்து யாருன்னா கான்ஸ்டன்ஸை மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்க பர்சன் அண்ட் இவர் வந்து கிறிஸ்டியனாக மாறுறதுக்கு ரெடியாக இருந்த person. But his actions infuriate his mother who has him assassinated. So mother என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்கள அசாசினேட் பண்ணிடுவாங்க. ஸோ நீ வந்து கிறிஸ்டியனாக மாறுறேன்னா நீங்கள் வந்து வரவே கூடாதுன்ற மாதிரி அவங்கள வந்து விரட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறது யாருன்னா சுல்தான். The Sultana villainous mother. So சுல்தானோட அம்மாவை வந்து ஒரு வில்லேனியஸ்ன்னு சொல்லிட்டு கிரியேட் பண்ணுறாங்க. இந்த விமனுக்கு வந்து வில்லேனியஸ் ரோலை ஏன் கொடுத்தாங்கன்னா, அவங்களோட ரிலீஜன்லேருந்து இன்னொரு ரிலீஜனுக்கு அவங்க பையன் மாறக்கூடாதுன்றதுனால அவங்களோட கேரக்டரே டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அவங்க சன்னையும் அவங்க சன்னை வந்து மேரேஜ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்த கான்ஸ்டன்ஸையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா அசாசினேட் பண்ணனால இமீடியட்டாக வந்து இவங்களோட கேரக்டரே வந்து என்னதுன்னா வில்லேனியஸ் விமனாக மாறுது. ஸோ இந்த villainous mother of Sultan, she refuses to convert from Islam on the orders of her son and plots his assassination. So இவங்க வந்து இஸ்லாம் ரிலீஜியன்லேருந்து கிறிஸ்டியனாக மாறுறதுக்கு விருப்பம் இல்லாதனால தான் அவங்க அந்த அசாசினேஷனை பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு வில்லேனியஸ் உமனாக வந்து அந்த ரோலை எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. Because அவங்க ரிலீஜன்லேருந்து அவங்க பார்ன் அண்ட் ப்ராட்டப் வந்து எந்த ரிலீஜனில் இருக்கோ ஆல்மோஸ்ட் அதுலேயே தான் பிடிச்சி வாழ பார்ப்பாங்க எல்லாருமே. ஸோ இந்த விமன் வந்து அவங்க பையனையும் மாறக்கூடாது அவங்களும் மாறக்கூடாதுன்னு ஆசைப்பட்டாங்க. Dame Hermengild Dame Hermengild, the wife of the warden of Northumberland region where Constance lands in England, she converts to Christianity through the influence of Constance. So இங்கே வந்து டேம் ஹெர்மன்கில்ட் இவங்க யாருன்னா கான்ஸ்டன்ஸ் மூலமாக கிறிஸ்டியானிட்டிக்கு சேஞ்ச் ஆனவங்க.
The wife of the warden. இந்த டேம் ஹெர்மன்கில்ட் யாருன்னா the wife of warden of the Northumberland. So இந்த கான்ஸ்டன்ஸ் வந்து இங்கிலாந்தில் லேண்ட் ஆன உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கிங் ஆலாவை வந்து மேரேஜ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அந்த டைமில் வந்து இவங்க அங்கே நார்தம்பர்லேண்ட் ரீஜியனில் இருந்த வார்டன் ஆஃப் நார்தம்பர்லேண்டையும் டேம் ஹெர்மின்கில்டையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கன்வெர்ட் பண்ண பார்ப்பாங்க Christina. A devious knight murders her in an attempt to frame Constance. So இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இங்கே டேம் ஹெர்மன்கில்டை வந்து யார் வந்து மர்டர் பண்ணுவாங்கன்னா ஒரு டீவியஸ் நைட் வந்து என்ன பண்ணுவாருன்னா கில் பண்ணிடுவார். ஏன்னா அவங்க ரிலீஜியன்லேருந்து இவங்க மதம் மாறினனால இம்மீடியட்டாக வந்து அவங்கள வந்து கொன்னுடுவாங்க. The warden, the husband of Dame Hermengild. So இவர் வந்து நார்தம்பர்லேண்டில் இருக்க ரீஜியனில் வந்து இவர் வந்து ரூலர் அண்ட் அவரோட ஒய்ஃப் நேம் வந்து Dame Hermengild. He watches over the castle of Northumberland while King Alla is at war. So King Alla வந்து வாரில் இருக்கும்போது ஸோ இந்த வார்டன் தான் வந்து என்ன பண்ணுவாருன்னா கான்ஸ்டன்ஸுக்கு சப்போர்ட்டாகவும் அதே மாதிரி அவங்க ஒய்ஃபையும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டு ஸோ அந்த கிங்டமே வந்து இவர் பாதுகாத்துட்டு இருப்பார். He converts to Christianity along with his wife. So இவரும் அவரோட ஒய்ஃபும் வந்து கிறிஸ்டியன் ரிலீஜியனில் வந்து மாறுவாங்க. ஸோ அந்த டைமில் வந்து அவங்கள வந்து கில் பண்ணிடுவாங்க. King Alla, the English king of Northumberland, he marries Constance but is separated from her because of the machinations of his mother, Lady Dangild. So King Alla வந்து இங்கிலாந்தில் இருக்க ஒரு கிங். ஸோ கிங் ஆலா வந்து the English king of Northumberland. இவர் வந்து யாரை மேரேஜ் பண்ணியிருப்பாருன்னா கான்ஸ்டன்ஸை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாரு. ஸோ இவர் இமீடியட்டாகவே என்ன ஆகிடும்னா செப்பரேட் ஆகிடுவாங்க. ஸோ இவரும் அவரோட ஒய்ஃபும் வந்து செப்பரேட்டாக இருக்க ரீசன் வந்து யாருன்னா அவங்க மதர் தான். ஸோ அந்த மதர் நேம் வந்து Lady Dangild. Lady Dangild, the treacherous mother of King Alla, she contrives to have Constance and her child banished from England. So இங்கே வந்து இந்த பர்சன் யாருன்னா கிங் ஆலாவோட மதர். இந்த மதர் என்ன பண்ணுவாங்கன்னா கிங் ஆலாவை வந்து கிறிஸ்டியானிட்டி இவங்க மாற்றிடுவாங்கன்றனாலேயோ ஸோ இவரை வந்து அவங்க ஒய்ஃப் கூட வந்து சேர விடாமல் இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா பேனிஷ் பண்ணி இந்த இடத்த விட்டே மாற்றிடுவாங்க. ஸோ லேடி டான்கில்டு என்ன பண்ணுவாங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபை பிரித்தது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தையும் கான்ஸ்டன்ஸையும் வந்து அங்கேருந்து அவங்க பேனிஷ் பண்ணும்போது அங்கேருந்து அவங்க எஸ்கேப் ஆகி போகிறது தான் திருப்பி ரோமுக்கே வந்து போயிடுவாங்க. King Alla murders her for her evil actions. So இங்கே கிங் ஆலா வந்து அவங்க ஓன் மதரே வந்து கில் பண்ணிடுவார். ஏன்னா அவங்களோட ஈவில் ஆக்ஷனால. Because அவங்க என்ன ரீசன்னால வந்து கொல்லப்பட்டாங்கன்னா இவரோட ஒய்ஃபையும் அந்த குழந்தையும் வந்து அசாசினேட் பண்ணி அந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணனால இம்மீடியட்டாக அவர் கோவம் வந்து என்ன பண்ணிடுவார்னா அவங்க அம்மாவே அழிச்சிருவார். Mauritius, the son of King Alla and Constance. So King ஆலாக்கும் கான்ஸ்டன்ஸுக்கும் பிறந்த பிள்ளை தான் வந்து மௌரிஷியஸ். ஸோ இந்த மௌரிஷியஸையும் கான்ஸ்டன்ஸையும் தான் யார் வந்து பேனிஷ் பண்ணதுன்னா லேடி டான்கில்ட் வந்து பேனிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இமீடியட்டாக இவங்க எங்கே ரீச் ஆயிருப்பாங்கன்னா ரோமுக்கு ரீச் ஆயிருப்பாங்க. ஸோ ரோமில் வந்து இவர் என்ன பண்ணுவாருன்னா கிங்காக வந்து அங்கே ரூல் பண்ண ஆரம்பிச்சிருவார். He becomes the emperor of Rome when Constance father realizes his royal lineage. So royal லைனேஜ்னா நம்ம காலகாலமாக வந்து ராஜாவோட பிள்ளைகள் தான் வந்து தொடர்ந்து அரசாட்சி பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த இதில் வந்து இவர் யாருன்னு ரியலைஸ் பண்ண உடனே இம்மீடியட்டாக ராயல் எம்பரர் என்ன பண்ணுவாருன்னா இவரை வந்து அங்கே கிங்டமில் வந்து ரூல் பண்ணுறதுக்காக அப்பாயிண்ட் பண்ணிடுவார். Junkin, the fifth husband of the wife of Bath. So wife of பாத்தோட fifth husband name தான் வந்து Junkin. He was much younger than she and prone to reading misogynist religious text that offended his wife. So இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ஒய்ஃப் ஆஃப் பாத் ஆல்ரெடி ஒரு டாமினன்ட் பர்சன். அந்த பர்சன் என்ன பண்ணுவாங்கன்னா ஆல்ரெடி ஃபைவ் மேரேஜஸ் வந்து பண்ணவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட பர்சன் வந்து ஹஸ்பண்டாக இருக்கணும்னு நினைப்பாங்கன்னா எப்போவுமே இவங்க சொல்கிறத வந்து கேட்டுட்டு இவங்களுக்கு வந்து பிடிச்சதை செய்கிற ஒரு பர்சனாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த விதத்தில் வந்து ஒரு யங்கான பர்சனை வந்து மேரேஜ் பண்ணுவாங்க. ஸோ அந்த யங்கஸ்ட் மேன் நேம் தான் வந்து ஜங்கின். அவர் வந்து ஒரு ரிலீஜியஸ் பர்சன். அந்த பர்சன் வந்து எதை ரீட் பண்ணிட்டு இருப்பாருன்னா மிசோகைனிஸ்ட்ன்ற ஒரு ரிலீஜியஸ் டெக்ஸ்ட்டை வந்து எப்போவுமே ரீட் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த டெக்ஸ்ட்டை அவர் ரீட் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க வந்து எப்போவுமே அவரை வந்து தடுத்துட்டு அவங்கள வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கோவத்தில் அவர் என்ன பண்ணுவாருன்னா கோவம் வந்து பயங்கரமாக அடிச்சிடுவார். When he hurt her out of anger, he realized his error and submitted to her authority, after which he and his wife had a perfectly happy marriage. So wife of பாத்தை அடித்த உடனே ஜங்கினுக்கு என்ன ஆகிடும்னா அவங்க ஹர்ட் ஆன உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டு ரெண்டு பேருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு சாரி கேட்டுட்டு ரெண்டு பேருமே அப்புறமா ஹாப்பியஸ்ட் லைஃப்பை வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. த நைட். ஸோ இந்த நைட் வந்து ஒரு செகண்ட் நைட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். He is also a minor character. After raping a young woman, the knight is sentenced to death, but spared by the queen, who decides that the knight will receive mercy if he can answer the question, what do women want? So இங்கே செகண்ட் நைட்டோட கேரக்டரை தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நைட் வந்து ஒரு யங் விமனை வந்து ரேப் பண்ணிடுவார். After raping the young women, the knight is sentenced to death. So இவரை வந்து கண்டிப்பாக வந்து சாகடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருப்பாங்க. பட் இங்கே என்ன ஆகும்னா குயின் எப்போவுமே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க மேலே ஒரு கருணை எப்போவுமே இருக்கும். ஸோ எப்படியாவது வந்து ஒருத்தர் பண்ண தப்புக்கு வந்து எப்போவுமே வந்து மரணம்ன்றது வந்து தண்டனையாக இருக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம், ஒரு வந்து இரக்கத்தை காமிங்கன்னு சொல்லிட்டு எப்போவுமே அவங்க வந்து ரிவீல் பண்ணிட்டு இருப்பாங்க. Who decides that the knight will receive mercy. So அந்த நைட் வந்து ஒரு இரக்கத்தை வந்து கிடைக்கட்டும், அவர் எப்படியாவது வந்து அதுலேருந்து தப்பிச்சு வரட்டும். If he can answer the question what do women want. So இவர் வந்து எந்த கொஸ்டின் மூலமாக வந்து அவர் அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும்னா what to women வாண்ட்ன்ற கொஸ்டின் மூலமாக வந்து அவர் அந்த இரக்கத்தை வந்து பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவங்க வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே இந்த நைட் வந்து அவரோட பாவத்துக்கு வந்து கண்டிப்பாக தண்டனையாக இருக்க வேண்டியது வந்து ஒரு டெத் தான். பட் இங்கே கொடுக்குற கொஸ்டின் என்ன கொடுக்குறாங்கன்னா, what do women want? So இது மூலமாக வந்து அந்த விமனை வந்து என்ன தான் பண்ண முடியும்? ஸோ ஐதர் வந்து கொல்ல முடியுமா? அவங்கள கொல்றதுனால என்ன தான் வந்து ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து அந்த பர்சனுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த நைட் வந்து either he gets mercy or not, அதுதான் வந்து ஃபைனலாக வந்து முடிச்சிருப்பாங்க. ஸோ இதோட கண்டினியூஷன் ஆஃப் கேரக்டர்ஸை வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.